அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்போவுமே ஒரே போல் சாப்பிடாம அப்பப்போ கொஞ்சம் ஹெல்த்தியாகவும் சாப்பிடலாம். Rajma இல்லை red kidney beans வச்சு தான் இன்றைக்கி ஒரு சாலட் பண்ண போகிறோம். இந்த Rajma சாப்பிட்றதுனால உடல் எடை குறையுது, புற்றுநோயை தடுக்குது, எலும்புகளுக்கும் இதய ஆரோக்கியத்துக்கும் இது ரொம்ப நல்லது. இப்படி ராஜ்மாவோட பயன்களை சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த ஹெல்தியான சாலடை எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. ஒரு கப் ராஜ்மாவை ஓவர் நைட் ஊற வச்சு ப்ரெஷர் குக்கரில் கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா வேக வச்சு எடுத்துருக்கிறேன். அதை இந்த பவுலில் சேர்த்துக்கிறேன். ஒரு சின்ன வெள்ளரிக்காவை பொடிசாக கட் பண்ணி அதுவும் ஒரு பவுல் சேர்க்குறேன். ஒரு தக்காளியை பொடிசாக கட் பண்ணி அதையும் சேர்க்குறேன். ஒரு கொடமிளகாயை சின்னதாக கட் பண்ணி சேர்க்குறேன். க்ரீன் கேப்சிகம் சேர்த்துருக்கிறேன். உங்களுக்கு எல்லோ ஆர் ரெட் கேப்சிகம் கிடைச்சா அதை சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய கேரட்டை பொடிசாக கட் பண்ணி சேர்த்துருக்கிறேன். 2 பச்சை மிளகாயை ரொம்ப சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கிறேன். ஒரு 15 கிஸ்மிஸ் சேர்க்குறேன். கொஞ்சமாக உப்பு சேர்க்குறேன். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணலாம். அடுத்ததாக இந்த சாலடுக்கு தேவையான ட்ரெஸ்ஸிங் பண்ணலாம். இதுக்கு 1 டேபிள் ஸ்பூன் Olive oil எடுக்கிறேன். அதை ஒரு சின்ன பாட்டிலில் விடுறேன். 5-6 பல்லு பூண்டை சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்க்குறேன். அரை மூடி எலுமிச்சை சாறு விடுறேன். 1 டேபிள் ஸ்பூன் Chatmasala சேர்க்குறேன். 1/2 டீஸ்பூன் Roasted jeera powder சேர்க்குறேன். 1 டீஸ்பூன் மிளகுத்தூள் சேர்க்குறேன். 1 டேபிள் ஸ்பூன் தேன் விடுறேன். 1 டீஸ்பூன் Apple cider vinegar சேர்க்குறேன். இப்போ இதை மூடி நல்லா ஷேக் பண்ணணும். எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகி நமக்கு ட்ரெஸ்ஸிங் ரெடி ஆயிடுச்சு. இது அப்படியே சாலாட் மேலே விட்டுடலாம். ஒரு போல் Lettuce சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்க்குறேன். ஒரு பெரிய வெங்காயத்தை சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்க்குறேன். ஃபைனலாக கொஞ்சம் மல்லியலை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தால் ஹெல்தியான நம்ம Rajma சாலட் ரெடி. வெயிட்டு குறைக்கணும்னு நினச்சிங்கன்னா அடிக்கடி இந்த சாலாடை சாப்பிடுங்க, நல்ல ரிசல்ட் கிடைக்கும்.
இது ஹெல்தி டிஷ், அதனால் சுவை எப்படி இருக்குமோன்னு நினைக்க வேண்டாம், அட்டகாசமாக இருக்கும். வயது வித்தியாசம் இல்லாமல் சின்ன பிள்ளையில இருந்து பெரிய ஆட்கள் வரைக்கும் இந்த ஹெல்தியான சாலடை சாப்பிடலாம். வெயிட் பண்ண முடியலை, நான் சாப்பிட போகிறேன். நீங்களும் கண்டிப்பாக செய்து சாப்பிட்டு ஆரோக்கியமாக இருங்க. நீங்கள் மட்டும் ஆரோக்கியமாக இருந்தால் போதாது, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸும் ஆரோக்கியமாக இருக்கணும் இல்லையா? அதனால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க, அவங்களும் ஹெல்த்தியாக இருக்கட்டும். Thank you for watching. Until next time, take care. Bye-bye.